Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழகத்தில் டெட் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு TET paper one, TET paper two T R B சைட்லேருந்து ஒரு அப்டேட்டு. டெட் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் அப்ளை பண்ணலாம், TET paper one, TET paper two அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல். ஸோ தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஆவத்திற்கு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து நடத்தப்படுது. ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி மாற்றம், யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேதிகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவை தற்போது மாற்றப்பட்டிருப்பதாக அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கு. முதலில் நவம்பர் ஒன்று ரெண்டாம் தேதியில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பள்ளிகளில் ஒன்றிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை ஆசிரியராக பணிபுரிவோர் தகுதியினை தீர்மானிக்க நடத்துவது ஆசிரியர் தகுதி தேர்வு, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஆகும். இத்தேர்விற்கு விண்ணப்பம் செய்ய விரும்பும் விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக ஆன்லைன் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்க பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகல் ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக கணினி கணினி வழி தேர்வு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நவம்பர் ரெண்டாம் தேதி கல்லறை திருநாள் என்பதால் ஆசிரியர் தகுதி தேர்வு தேதியினை மாற்றி வேறொரு தேதியில் நடத்த வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் ஆசிரியர் தகுதி தேர் தேர்வு வாரியம் தேர்வு தேதியினை மாற்றி அறிவித்துள்ளது. அதன்படி தாள் ஒன்று நவம்பர் பதினைந்தாம் தேதியும் தாள் ரெண்டு நவம்பர் பதினாறாம் தேதியும் நடைபெறும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. தாள் ரெண்டுக்கான தேர்வு விண்ணப்பிப்போர் இளங்கலை பட்டம் அல்லது இளங்கலை கல்வியியல் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தாள் ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி தொடக்க கல்வியியல் பட்டய படிப்பு பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு பேப்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் தாள் ரெண்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். தாள் ரெண்டு தேர்வுக்கு விண்ணப்பிப்போர் இளங்கலை பட்டம், அதே மாதிரி இளங்கலை கல்வியியல் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாள் ஒன் பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியும் தொடக்க கல்வி டிடிஎட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. டெட் டிஆர்பி ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் ஆசிரியர் இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பண்ணுறதுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.